இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உடலுறவுக்கு முன் செய்ய வேண்டிய ஏழு விஷயங்கள் அது என்னென்ன என்பதை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நாம் காதல் அல்லது திருமணம் போன்ற ஏதாவது ஒரு உறவில் நுழையும் போது கண்டிப்பாக அவர்களுடன் உடல் அளவில் நெருங்க வேண்டும் என நினைப்பது வழக்கம். ஒரு பக்கம் இது நம்மை உற்சாகப்படுத்தினாலும் இன்னொரு பக்கம் நமக்கு பதற்றத்தையும் உருவாக்கும். நம் பார்ட்னருக்கு படுக்கையில் என்ன பிடிக்கும், நம்மால் அந்த நபர் சுகம் அடைவாரா, நம்மிடம் அவர் எதிர்பார்ப்பது என்ன போன்ற பல கேள்விகள் மண்டைக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். இவை அனைத்தும் மிக இயல்பானதுதான். இதை நினைத்து பயப்படுவது என்பது தேவையில்லாத விஷயம். அதேபோல உடலுறவுக்கு தயாராவது எப்படி என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். முதல் விஷயம், உடலுறவுக்கு முன் ஹிண்ட் கொடுங்க. படுக்கைக்கு வந்தவுடன் யாரும் முதலில் அந்த நிலைக்கு தங்களை தயார்படுத்தி இருக்க மாட்டார்கள். சில சமயங்களில் அப்படியே முன்னேற்பாடுகள் இல்லாமல் பார்ட்னருடன் படுக்கைக்கு சென்றாலும் முழுமையாக அவர்களால் உடலுறவு மனநிலைமைக்கு உடனே சென்றுவிட முடியாது. இதை தவிர்க்க ஒரு வழி இருக்கிறது. உடலுறவு வைத்துக்கொள்ளும் முன் உங்களுடைய பார்ட்னருக்கு ஹிண்ட் கொடுக்க ஆரம்பியுங்கள். அது நீண்ட மொத்தமாக இருக்கலாம், அவர்களை பார்த்து மயக்கும் வகையில் கண்ணடிப்பதாகவும் இருக்கலாம். இதையெல்லாம் செய்வதால் நம் உடலும் மனதும் கண்டிப்பாக உடலுறவு மனநிலைமைக்கு தயாராகிவிடும். இது உடலுறவு சுகத்தையும் அதிகரிக்க உதவும். ரெண்டு, பாதுகாப்பு முக்கியம். உடலுறவு வைத்துக்கொள்ளும் முன் பாதுகாப்புக்கான பொருட்களை தயாராக வைத்துக்கொள்ள வேண்டும். கர்ப்பம் அல்லது பால்வினை நோய்களை தடுக்க வேண்டும் என்றால் ஆணுறைகள் மற்றும் மருத்துவரால் பரிந்துரைக்கப்பட்ட கர்ப்ப தடுப்பு மாத்திரைகள் ரொம்பவே முக்கியம். அந்த சமயத்தில் இதையெல்லாம் மறந்துவிட்டால் கண்டிப்பாக பின்னாடி பிரச்சனைதான். மேலும் உடலுறவு வைத்துக்கொள்ளும் நிலைக்கு வந்துவிட்ட பிறகு அதையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தால் கண்டிப்பாக சுகம் கிடைக்காது. சிறந்த மனநிலையை உருவாக்க சிறந்த உடலுறவிற்கு சிறப்பான மனநிலையும் ரொம்பவே முக்கியம். உறவு வைத்துக்கொள்ள இருக்கக்கூடிய அறை பெரிதும் வெளிச்சம் புகாத இடமாக இருக்க வேண்டும். அதிக வெளிச்சம் ஆனந்தத்தை கெடுக்கும். இதனுடன் உங்கள் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் பிடித்த இசையை ஒலிக்க செய்யலாம். லைட் மிகவும் குறைவான வெளிச்சத்தில் இருக்க வேண்டும். வாசனை மிகுந்த மெழுகுவர்த்திகளை ஏற்றி வைக்கலாம். அதேபோல நல்ல ரூம் ஸ்ப்ரேவை உபயோகிக்கலாம். இது கண்டிப்பாக உடலுறவு சுகத்தையும் அதிகரிக்க உதவும். மூளையை தயார்படுத்துங்கள். உடலுறவு மனதில் இருந்தும் மூளையில் இருந்தும் தான் ஆரம்பிக்கிறது. அதை பற்றி நம் எண்ண குதிரைகளை ஓடவிட வேண்டும். அந்த சமயத்தில் உறவு குறித்த கதைகளை கூட படிக்கலாம். இதை இரவில் தான் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. லிஸ்ட் போடுங்கள். படுக்கை அறையில் உங்கள் பார்ட்னருடன் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதையெல்லாம் ஒரு லிஸ்ட் போடுங்கள். பேப்பர் பேனா எடுத்து எழுத வேண்டும் என்கின்ற அவசியமெல்லாம் இல்லை. மனதில் எழுதி கொள்ளலாம். அது எந்த விஷயமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உடலுறவில் செய்ய பல விஷயங்கள் இருக்கிறது. அவற்றை கற்றுக்கொண்டு உங்கள் பார்ட்னருக்கும் கற்றுக் கொடுங்கள். அழகாக காட்டிக்கொள்ளுங்கள்.
உங்களை அழகுபடுத்திக் கொள்வது படுக்கையறை சுகத்தை பன்மடங்காக அதிகரிக்க உதவும். அது சாதாரணமாக ஒரு வாசனை திரவியத்தை பூசிக்கொள்வதாக இருக்கலாம், அல்லது லிப்ஸ்டிக் போன்ற அழகு சாதனங்களை பூசிக்கொள்வதாகவும் இருக்கலாம். இதை உங்கள் பார்ட்னருக்காக மட்டுமின்றி உங்களுடைய நம்பிக்கையை அதிகரிக்கவும் இதை நீங்கள் செய்யலாம். மூச்சு பயிற்சி. ஒரு நிலையான மனதை நிறுத்தி மூச்சு பயிற்சி செய்வது என்பது உடலுறவு வாழ்க்கையை கண்டிப்பாக உயர்த்தும் என ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மனதை ஒருநிலைப்படுத்துவது உச்சமடைய உபயோகிப்பதாகவும் நம் உடல் மீது நமக்கு இருக்கக்கூடிய கவனத்தை இவை அதிகரிப்பதாகவும் இருக்கிறது. அதனால் உடலுறவு வைத்துக்கொள்ளும் முன்பு சில நிமிடங்கள் மூச்சு பயிற்சி செய்வது நல்லது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.